நான் இப்போ இருக்கக்கூடிய இடம் ஒட்டுமொத்த இந்தியாவிலே சுத்தமான காற்று கிடைக்கக்கூடிய ஒரு முதல் இடத்துல இருக்கிற திருநெல்வேலி மாவட்டத்தில் ராமையன்பட்டியில் இருக்கேன். ஆனால் இதை சுற்றி இருக்கிற இடத்த பாருங்க. இந்தியாவிலே இதுதான் வந்து சுத்தமான காற்று கிடைக்கக்கூடிய இடம்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே ஒவ்வொரு மாதமும் ஆடி மாதம் கரெக்டாக வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லா வருஷமுமே, நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், எல்லா வருஷமுமே கரெக்டாக இந்த மாதத்தில் மட்டும் இந்த ராமையன்பட்டி குப்பை கிடங்கு தீ விபத்துனால வந்து புகை வருதுன்னு சொல்கிறாங்க. தீ விபத்தை அணைக்கவே முடியலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இது எப்படி கரெக்டாக இந்த மாசத்துல மட்டும் எல்லா வருஷமும் நடக்குது? நானும் சின்ன வயசுலேருந்து பார்க்குறேன். இந்த லோக்கலில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தலைவர் டேவிட் அண்ணனும் கடந்த ரெண்டு வருஷமா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலயுமே எந்த பயனுமே இல்லை. அதனால இப்போ நம்ம இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் சேர்ந்து ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு நான் நாலஞ்சு மீ பேஜில் பார்த்தேன். இப்போ நம்மளும் வந்து இதை பற்றி ஒரு விழிப்புணர்வு கொண்டு வரணும்னு சொல்லி வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இதை நீங்கள் வந்து ஒரு ட்ரெண்டிங்காக ஒரு சின்ன பையன் வீடியோ போடுறான் அப்படின்னு பார்க்காம மக்களுக்காக மக்கள் போராடணும்னு நினச்சி இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா பக்கத்தில் இருக்க சிவாஜி நகராக இருக்கட்டும், நான் இப்போ நின்று பேசுறது அன்னை வேளாங்கண்ணி நகர். இங்கே இருக்கக்கூடிய மக்கள் இந்த கடந்த ஒரு வாரமாக இந்த மாசுபாடான காற்றை தான் வந்து சுவாசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பிளாஸ்டிக்கை எரிச்சு நம்ம ரூம்குள்ளே போட்டு அந்த ரூம்குள்ளே நம்மளால் பத்து நிமிஷம் இருக்க முடியாது. ஆனால் இங்கே டன் கணக்கில் பிளாஸ்டிக் எரிச்சிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த ஊர் மக்கள்ல இருக்க எத்தனை பேருக்கு எவ்வளோ பாதிப்பு இருக்கும், பிறந்த குழந்தைகள் எவ்வளோ அவதிப்படும் நினைச்சு பாருங்க. இதுக்கு கண்டிப்பா தமிழக அரசு ஒரு தீர்வு கொண்டு வரணும். இந்த வருஷமே இது கடைசியா இருக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் இதை ஷேர் பண்ணி எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க மக்களே.